தங்கத் தலைவன் நம்மோடு, தலைவா நாங்கள் உன்னோடு. தங்கத் தலைவன் நம்மோடு, தலைவா நாங்கள் உன்னோடு. தங்கத் தலைவன் நம்மோடு, தலைவா.
பாரதிய ஜனதா கட்சியின் மீண்டும் நல்லூர் ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கந்தன் ஜி அவர்களுக்கு அவர் துணைவியார் கட்சி துண்டு அணிந்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் மீண்டும் இரண்டாவது முறையாக நல்லூர் வடக்கு ஒன்றிய தலைவராக திரு கந்தன் ஜி அவர்கள் பதவியேற்பு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வருகை புரிந்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்தினர். பின்னர் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது.
தங்கத் தலைவன் நம்மோடு, தலைவா நாங்கள் உன்னோடு.
இதில் உறுப்பினர் சேர்க்கைக்கு வந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
தங்கத் தலைவன் நம்மோடு, தலைவா நாங்கள் உன்னோடு. தங்கத் தலைவன் நம்மோடு, தலைவா நாங்கள் உன்னோடு. தங்கத் தலைவன் நம்மோடு, தலைவா நாங்கள் உன்னோடு.